தமிழ்நாடு முழுவதும் உள்ள எங்களை பர பரதகுல உயர்மட்ட குழு ராமேஸ்வரம் வரைக்கும் பெரும்பான்மையா நாங்க வந்து கடற்கரையில வசித்துக்கிட்டு இருக்கோம். ஆனா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வந்து எங்க சமுதாயத்தை சேர்ந்த வேட்பாளர்களுக்கு வந்து திமுக, அண்ணா திமுக, தவெக போன்ற பிரதான கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பை கொடுக்கணும். தொடர்ந்து வந்து தேர்தலில் வந்து எங்களை வந்து இந்த கடற்கரை சமூகத்தை வந்து இந்த மக்கள் இந்த கட்சிகள் வந்து புறக்கணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வந்து எங்களுக்கு வந்து திருச்செந்தூர்ல வந்து ஜெனிபர் சந்திரனுக்கும் குளச்சல்ல வந்து எங்க பெர்னாடனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதான கட்சிகள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு தராம எங்களை வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களாவே வந்து இந்த கட்சிகள் வந்து எங்களை வந்து அணுகுது. அதுல தொடர்ந்து வந்து நாங்க வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலுமே வந்து நாங்க வந்து அதுக்கு அதற்காக வந்து நாங்க வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டுக்கிட்டே இருக்கோம். அதனால இந்த வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த கட்சி பிரதான கட்சிகள் வந்து வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த அந்த பரதகுல சமுதாயத்தின் சார்பாக இந்த உயர்மட்ட குழுவை கூட்டி நாங்க வந்து முடிவெடுத்திருக்கிறோம். அது போல வந்து தூத்துக்குடியை வந்து நீங்க வந்து தூத்துக்குடி இன்னைக்கு ஒரு பெரு நகரமா வளர்ந்து வந்துட்டு இன்னைக்கு மதுரையெல்லாம் கிழக்கு மேற்குன்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியை வந்து கிழக்கு மேற்குன்னு பிரிச்சு கிழக்கு தொகுதியை வந்து எங்க மீனவர்களுக்கு வந்து ஒதுக்கணும். அது மாதிரி எல்லா கடற்கரை ஊர்கள்லயுமே வந்து தமிழ்நாடு முழுவதுமே வந்து மீனவர்களுக்கு வந்து தனி தொகுதியை வந்து ஒதுக்கணும். எப்படி வந்து நீங்க வந்து நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தனி தொகுதி ஒதுக்கிறீங்களோ அது மாதிரி நாங்களும் மீனவர்களும் வந்து நாங்க வந்து பழங்குடியினர், ஆதியிலிருந்தே நாங்க வந்து இந்த பழங்குடியினரா பூர்வீக குடியா அந்த தமிழ்நாட்டை நாங்க வசிச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க ஒடுக்கப்படுறது வந்து எங்க மக்களுக்கு வந்து மிகப்பெரிய வேதனையா இருக்குது. அதனால எங்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினரா வாய்ப்பு வந்து தரணும், மீனவர்களுக்கு என்று தனி தொகுதி ஒதுக்கணும், பிரதான கட்சிகள் வந்து இதை வந்து முன்னெடுத்து செய்யணும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த பரத சமுதாயத்தின் சார்பாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம்.
சார், அப்படி ஒதுக்காத பட்சத்துல என்ன மாதிரியான இது பண்ணப்படும்? அப்படி ஒதுக்காத பட்சத்துல என்ன
இல்ல எந்த கட்சி வந்து எங்களுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினரா வந்து வாய்ப்பு தாராங்களோ அந்த கட்சிக்கு தான் தமிழ்நாடு முழுவதும் உள்ள மீனவர்கள் வந்து நாங்க வந்து வாக்கு செலுத்துவோம். அதோட வாய்ப்பு தராத கட்சியை வந்து நாங்க வந்து புறக்கணிப்போம்.
சார்ந்திருக்கின்ற அத்தனை சங்கங்களும் இணைந்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டத்திலே பல தரப்பட்ட எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி நாங்கள் விவாதித்திருக்கிறோம்.
உதாரணமாக சொல்லப்போனால் தூத்துக்குடி மாநகரத்திலே எங்களுக்கு வந்து வார்டுகள் எல்லாம் மறுவரைக்கப்படும் பொழுது எங்களுக்கு சரியான முறையிலே கொடுக்கவில்லை. அதையெல்லாம் வரக்கூடிய நாட்களிலே சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஆலோசித்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, பிரதான கட்சிகள், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், தவெக, நாம் தமிழர், யாராக இருந்தாலும் எங்களுடைய சமூகத்தை சார்ந்த ஓட்டுகள் இந்த மாநகரத்தில் பெருவாரியாக இருக்கின்றது, அதிகமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்திலே எங்களுக்கு சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு இந்த சமூகத்திற்கு ஒரு வாய்ப்பை அனைத்து கட்சிகளும் பரிசீலனை செய்ய வேண்டும். எங்களுக்கும் ஒரு வாய்ப்பை இனி வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலே கொடுக்க வேண்டும். குறிப்பாக திருச்செந்தூர், தூத்துக்குடி, ராதாபுரம், குளச்சல் போன்ற இடங்களில் எங்களுடைய பரதர் சமூக மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இந்த தடவை ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக நாங்கள் கூடி இன்று விவாதித்து ஒரு ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆகவே அரசியல் கட்சிகள் எங்களை எங்களுடைய கோரிக்கையை பரிசீலிப்பார்கள் என்று நம்புகிறோம்.